இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா வளர்ந்த நாடாக இருக்க வேண்டும் என்பது பிரதமர் மட்டுமின்றி நமது அனைவரது கனவாக இருக்கின்றது. அதை வருங்கால இளைஞர்கள் நிறைவேற்ற புதிய தொழில்நுட்பங்களை கற்க வேண்டும் என சதீஷ் தவான் விண்வெளி மைய இயக்குநர் திரு ராஜராஜன் தெரிவித்தார். சந்திராயன் மூன்று செயற்கைக்கோள் கடந்த ஆண்டு நிலவில் நிலைநிறுத்தப்பட்டது. இதையொட்டி ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் அறிவித்திருந்தார். அந்த வகையில் இந்திய விண்வெளி மையம் சார்பில் தேசிய விண்வெளி தினம் திருவள்ளூர் அருகே உள்ள அரண்வாயிலில் தனியார் பொறியியல் கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. இதில் விண்வெளி ஆராய்ச்சி குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கருத்தரங்கம், அறிவியல் கண்காட்சி, விண்வெளி தொடர்பான தகவல்கள், ரோபோட்டிக்ஸ் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதனை தமிழக அரசு உணவு கூட்டுறவுத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் மற்றும் சதீஷ் தவான் விண்வெளி மைய இயக்குநர் திரு ராஜராஜன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் கூறுகையில்,
பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்றாங்க. One day conference, space idea competition, school ஸ்டூடெண்ட்ஸ்க்கு space tutor program, robotics challenge போன்றவை. இதெல்லாம் காரணம் என்னன்னா, யங் மைண்ட்ஸை எப்படி நம்மளோட மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சார் இருந்தாரோ, இல்லையா நம்மளோட தமிழ்நாட்டிலே இருந்த மயில்சாமி, அந்த மாதிரி பல்வேறு பீப்புள் இருக்காங்களோ, இந்தியாவிலேயே பல்வேறு ஸ்பேஸ் சயின்டிஸ்டோட காரணத்தினால்தான் இந்தியா உலகத்திலேயே நாலே ஏஜென்சிஸ் தான் லேண்ட் பண்ணிருக்கு. அதுல டிஃபிகல்ட்டான லூனார் இதுல ஃபர்ஸ்ட் ஏஜென்சி டு லேண்டுங்கிற மாதிரி சவுத் போல்ல இந்தியா லேண்ட் பண்ணது ஒரு பெருமைக்குரிய விஷயத்தை வச்சு இவங்களை இன்ஸ்பயர் பண்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் அட்ரஸ் பண்ணோம். ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஆர்வத்தோட கேட்கறாங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப பயனுள்ள ப்ரோக்ராமா இருக்கும்.
சதீஷ் தவான் விண்வெளி மைய இயக்குநர் திரு ராஜராஜன் மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ விஞ்ஞானி ராஜராஜன் கூறுகையில்,
ஸ்பேஸால என்னெல்லாம் பெனிஃபிட், அதோடைய அனுபவம் என்ன, குழந்தைகளுக்கு இதால என்னெல்லாம் நன்மைகள், அவங்களுக்கு இதுல என்னெல்லாம் முயற்சிகள் மேற்கொள்ளலாம், how they can improve their lifestyle, participation in the space exploration. India வளர்ச்சி அடைந்த நாடா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுடைய எல்லாருடைய கனவும் அதுதான். நிறைய ப்ரோக்ராம்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இஸ்ரோ மட்டும் இல்லாமல் நிறைய தனியார் நிறுவனங்கள், நிறைய industries, public sector units are participating இந்த ஜேர்னி டு ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன். லான்ச் வெஹிக்கிள் ஆகட்டும், செயற்கைக்கோள்கள் ஆகட்டும், சேட்டலைட் ஸ்பேஸ், அதோட அப்ளிகேஷன், இதால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனால அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம், நிறைய ரெவன்யூ அந்த இதுவும் கொண்டு வரதுக்கான முயற்சிகளும், space day Chandrayaan three land ஆனது, ஆதித்யா ஒண்ணுக்கு போறது, எல் ஒன் பாயிண்ட் போய் சூரியனை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணும்போது மக்கள் எல்லாருக்கும் தெரிய வரணும்.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் திருவள்ளூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் நடைபெற்று வரும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் இரண்டு பயிற்சி வகுப்புகளை ஆய்வு செய்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களுடன் கலந்துரையாடினார். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் திருமதி சுந்தரவல்லி, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரபுசங்கர் ஆகியோர் தலைமையில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன், மண்டல வேலைவாய்ப்பு இணை இயக்குநர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் கலந்துரையாடினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் புகை மற்றும் புகையிலை சார்ந்த பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு ஒருநாள் விழிப்புணர்வு பயிற்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் மாவட்ட ஆட்சியர் புகை மற்றும் புகையிலை சார்ந்த பொருட்களை தடுப்பது மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்த பயிற்சி முகாமில் மருத்துவர்கள், ஆலோசகர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் தேர்வாய் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சிறுவாடா, கொல்லானூர், முக்கரம்பாக்கம், நெல்வாய், கரடிப்புத்தூர், கண்ணன்கோட்டை உள்ளிட்ட பத்து ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத் தொகை, கூட்டுறவு கடன் உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினர். இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதேபோன்று பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று உடனுக்குடன் தீர்வு காண அறிவுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் கூட்டுறவு செயல் திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் பயனாளிகளுக்கு வங்கிக் கடன் உதவிக்கான காசோலையினை வழங்கினார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு பொருளாதார மேம்பாட்டு கடன் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு எண்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பொருளாதார மேம்பாட்டு கடனுதவியாக மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.